ஹாய் தங்கம்ஸ், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆளை பார்க்கறதுக்கு தான் நானே போகிறேன். இங்கே பாருங்கள், பஸ்ஸில் தான் போகிறேன். டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. எங்கே போகிறேன்னா திருமழிசை தாண்டி தான் போகிறேன் எங்கள் ஆளை பார்க்க. வந்து இப்போ கொக்கோ கோலா கம்பெனி இருக்குல்ல, அதை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோமே. இப்போ நம்ம யாருமே வரல, நான் மட்டும்தான் போகிறேன் இந்த பஸ்ஸில். என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆளுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ், அதனால தான் அவங்கள தான் பார்க்க போகிறேன். ஆனால் அவங்களுக்கு தான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். நான் வரேன்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து வேறு சர்ப்ரைஸ், அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க நான் இப்படிலாம் பண்ணுவேன். நீங்களும் பாருங்கள் ஃபுல்லாக. பார்க்க வந்த பற்றி என்னன்னு
நான் லவ் பண்ணி தான் ஃபஸ்ட் டைம் என்னை பார்க்க வந்தது.
நீ ஏன் வந்து இத்தனை நாள் கூப்பிட்டு போயிட்டானே, நான் எதுக்கு வரணும்?
பூந்தமல்லி, அங்கேருந்து பூந்தமல்லி வந்து பூந்தமல்லி பஸ் ஏறி அங்கேருந்து வேறு
எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன் தெரியுமா? எங்கே போன பட்டு?
ஆவடி.
நான் உனக்காக பஸ் ஏறி வந்தேன்.
ஆமாம்.
தெரியுமா?
இப்போ நான் உனக்கோசம் கார் எடுக்காமல் போயினுக்கிறேன்.
என் பட்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ்.
நான் சொல்கிறேன்.
சர்ப்ரைஸ் நான் என்ன சர்ப்ரைஸ்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு சர்ப்ரைஸ். இப்போ எங்கே போகிற பார்த்தீங்கன்னா, என்ன ஊர் இது? திருநின்றவூரா? திருநின்றவூரா? ஹெல்மெட்டில் பார்த்தீங்களா என் பேர் தெரியுதா? என் பேர் தான் போட்டிருக்கான். அப்புறம் அவன் வண்டி ஃபுல்லாக என் பேர் தான் போட்டிருப்பான். என் இன்ஸ்டா ஐடியும் போட்டிருப்பான். எனக்கு பிடிச்ச பிடிச்ச கலர் இது க்ரீன் கலர். எனக்கு ரொம்ப இப்போ நான் தான் வண்டி ஓட்டு வந்தேன். இந்த வண்டியிலே திரும்பவே முடியல. எப்போ எங்கே சொல்லிட்டு இருப்பேன் என்னத்துக்கு, அதனால பயந்து மாட்டிட்டான். ட்ரெயின் ஆவடி வந்துட்டோம். நம்ம ஆவடி வந்துட்டு தானே பட்டு. நேற்று கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோ போடுறேன். ஈவினிங் 6 மணிக்கு போடுறேன் கண்டிப்பாக. ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா? இந்த டிஷர்ட் தான் நேற்று எடுத்தேன். நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கும். நீங்கள் சொல்லுங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. பட்டு, நீ என்னை பார்க்காத, ரோட்டை பார்த்தே ஓட்டு.
கார் எடுத்துட்டு வந்தாச்சு. காலையில் ஆட்டோவில் வீடியோ எடுத்தேன், அப்புறம் ஸ்கூட்டியில் எடுத்தேன், இப்போ காரில் எடுத்தேன். அப்புறம் நைட் என்ன எடுக்கணும்? நெக்ஸ்ட் எந்த வண்டி?
ஃப்ளைட்.
ஐயோயோ.
வேப்பம்பட்டு.
வேப்பம்பட்டு போயிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் போயிட்டு அச்சோ, இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றி இருக்கிற வேலை தான்.
ஸ்ரீபெரும்புதூர். பெருங்குடி.
இப்போ எங்க பார்த்தீங்கன்னா ஆவடி தான் இருக்கும். என் வாய்ஸ் கொஞ்சம் இப்போ ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆல்ரெடி என்ன கேவலமாக இருக்கும், இப்போ இன்னும் கேவலமாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இங்க
சாப்பிடவே இல்லை, தலை வலிக்குது.
பப்ஸ் வாங்கிக்கலாம்.
வாங்கி தர கடை பார்த்து நிறுத்து.
சத்தியமா?
ஏன் நான் வாங்கி தராத மாதிரியே சத்தியமா நீ கேட்டுங்க, நான் வரேன். வாங்கி கொடுக்காத மாதிரியே பேசுறியா பட்டு?
வாங்கி கொடுக்க இப்போ வாங்கி தேவையில்லை கேட்டேன்.
இப்போ வாங்கி தரேன். உனக்கு வாங்கி தராம யாருக்கு வாங்கி தர போறேன் நானு? ஆனா கடைக்கு போனோடனே இவர் தான் பே பண்ணுவான். தானே? கடைக்கு கூப்பிட்டு போவேன், என்ன வேணுமோ வாங்கிக்கோ.
செல்லு மட்டும் கூட நான் பே பண்ணிக்கிறேன்.
ஆ?
செல்லு மட்டும் கொடு.
செல்லாம் கொடுக்க முடியாது.
அப்போ எப்படி நான் பே பண்ணுவேன்? என்கிட்ட காசு வந்தாங்க.
கடைக்கு கூப்பிட்டு போவேன், நீ என்ன வேணுமோ வாங்கிக்கோ, உன் செல் இருக்கு, உன் செல்லை பே பண்றேன்.
என்கிட்ட காசு வாங்கி நான் சொல்லுவேன், நானே வாங்கி கொடுத்துருவேன்.
எப்படி சொல்றாங்க? ஒரு பப்ஸ் கூட, பப்ஸ் எவ்வளோங்க இருக்க போது? 20 ரூபா இருக்குமா?
என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லையே.
வேற கோல்டு வந்துட்டு போயே தொலைய மாட்டேங்குது இந்த கோல்டால. சி.
கம்பெனி வேறு லாஸ்ட்டில் போய்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வர வச்சிரு. சரிங்க, கை வர வலிக்குது.
உட்காந்து நான் பற்றிப்பா.
ஆ. மாடு வந்து கேரளால வரல, சாப்பிட தான் வந்துக்கிறோம் இங்கே. என்னென்ன பார்த்தீங்க? பிரியாணி, அப்புறம் தந்தூரி. தந்தூரி தானே அது? நீ சாப்பிட்டியா காலைல? நான் கூட காலைல சாப்பிடவே இல்லை, டீ மட்டும் தான் குடிச்சேன். எல்லாமே சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். ஆச்சரியப்பட்டு.
ஏய்.
ஆ, எஸ் ஆல்ரெடி போட்டு தான் இருக்கான் அவன்.
உங்களுக்கு பேர் என்ன எப்படின்னு தெரியுது?
எனக்கா சின்னுன்னு போடணும்.
CHI
NNU.
NNU Chinnu.
போதும் போதும். டேட்டெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு நம்ம. அவங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கே தெரியாது நான் அவங்க பேர் தான் டேட்டு போட போகிறேன் அப்படின்ட்டு. டேட்டு போடுற அண்ணா வந்து கேட்டாங்க, என்ன நீங்கள் என்ன போட போகிறீங்க அப்படின்ட்டு. நான் சின்னுன்னு சொன்னேன். அவன் ஷாக்காக இப்படியே பார்ப்பான் பாருங்களேன். நான் வீடியோ அதை எடுத்திருக்கேன். அவனை கூப்பிட்டு போகக்கூடாதான் நான் நினச்சேன். நானே ரேப்பிடோ புக் பண்ணி சரி நம்மளே போய் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னை எப்பவுமே தனியாக விடவே மாட்டான். சரி, ஆனால் அவன் டேட்டு கடைக்கு நான் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போயிட்டு அவன் பேர் போட போகிறேன்னு நான் சொல்லலை, நான் வேறு ஏதாச்சும் போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அண்ணா சொன்னோடனே சின்னுன்னொடனே அவனை ஷாக் ஆகிட்டான். அவன் என் பேரை போடுற அப்படின்ட்டு அப்படியே. அவன் ஆல்ரெடி என்கிட்ட நிறைய டைம் கேட்டான், என்னோடய பேர் போடு சுமி, போடு போடுன்னு. ஆனால் உன் பேர்லாம் நல்லா போட முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. நான் இல்லை பக்கோ செம்மையாக போட்டுருந்தாங்க, ஸ்டிக்கர் மாதிரி இருந்தா. அந்த அண்ணா எனக்கு எப்பயுமே டேட்டு வந்து சூப்பராக போடுவாங்க. நான் எப்பயுமே நான் டேட்டு போட்டிருக்கிறது எல்லாமே அந்த அண்ணா கிட்டே தான் போய் போடுவேன். இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நிறைய வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை. மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. ஓகே, பாய், லவ் you தங்கம்ஸ்.